ஒரு சாதாரண நபருக்கு ஒரு உச்சகட்ட பணம் வந்தால் என்ன நடக்கும் அதற்கு பேர் என்னென்ன பிரச்சனைகள் துரத்தும் அப்படிங்கிறதெல்லாம் அங்கே அந்த படத்தினுடைய கதை பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப லென்த்தியாக இருக்கு காட்சிகள் எல்லாமே ரொம்ப லென்த்தி லெந்தியாக எடுத்துருக்குறாங்க ஆனால் அது லென்த்தியாக இருந்தாலும் கூட ஒன் பை ஒன்னாக வந்து அந்த சீன் வந்து நமக்கு வந்து போரடிக்காக்கெல்லாம் அங்கங்கே படுத்துக்கிட்டு போகிற போக்கில் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு வாழ்க்கையில் எந்த ஆசையுமே இல்லாமல் அப்படி போகிற ஒரு கேரக்டர் அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தனுஷ் பண்ணிப்பாரு இந்த படத்தில் கோயில் வாசலில் உட்கார வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு அங்கே திணியில் படுத்துக்கிட்டு எந்த விதமான ஆசையுமே இல்லாம போகக்கூடிய ஒரு நபரான பண்ணிருக்காரு உண்மையிலேயே யாருமே அந்த கேரக்டர் பண்றதுக்கு யோசிப்பாங்க ஏன்னா ஒரு ஹீரோ இமேஜ் உள்ள நடிகர் அந்த கேரக்டரை பண்றதுன்னு நினைப்பாங்க அவரே வந்து வாழ்க்கையின் ஒரு உயிர் இந்த எக்ஸ்ட்ரீம்ல இருந்தவர் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போறாரு அதனால நடக்கக்கூடிய பிரச்சனை அது வந்து எப்படி தப்பிக்கிறாரு வெளியில வர்றாருங்கிறதா கதை கிளைமேக்ஸ்ல ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சிருக்காங்க மூத்த பத்திரிகையாளர் சுபேர் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு வணக்கம் சார் வணக்கம் சார் குபேரா படம் இப்போ வந்து பார்த்துட்டாங்க நிறைய பேர் பார்த்துட்டு பல தகவல்கள் வந்து இப்போ வந்துகிட்டு இருக்கு பார்க்கும்போது எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு பொலிட்டிக்கல் க்ரைம் த்ரில் டிராமா மாதிரிலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க எதனால் இவ்வளோ நாள் டிலே ஆச்சு இப்போ இந்த படத்துடைய அவுட்புட் எப்படி வந்திருக்கு சார் இல்லை கிட்டத்தட்ட அந்த குபேரா வந்து ஒரு மூணு வருஷம் இந்த ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு சேகர் கமலா சேகர் கம்லாவை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ஒரு தம் தமிழ்நாட்டில் ஒரு மனிதத்தினர் மாதிரி கொண்டாடப்படக்கூடிய ஒரு குட் டேரக்டர் ராஜமௌழி சேகர் கமலாங்கிறல்லாம் தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்குள்ள இப்போ நம்பிக்கைக்குரிய இயக்குநர்கள் ஒருத்தவங்க சரி மணிரத்னம் எடுத்துடலாம் சார் இல்ல இல்ல நீங்க அப்படிலாம் எடுக்காதீங்க மணிரத்னம் அவருக்குள்ள இடம் இருக்கு இன்னைக்கும் தமிழ் சினிமாவில் பல இயக்குநர்களுக்கு குருநாதன் மணிரத்னம் தான் சரி ஷார்ட் கம்போசிஷனாக இருக்கட்டும் அவர் ஒரு காட்சியை படமாக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும் மணிரத்னத்துக்கு ஈக்குவல் இன்னைக்கு ஒரு டைரக்டர் கிடையாதுங்கிறதுமா என்னுடைய வாதம் அது நீங்க எடுத்துங்க ஆனால் படம் இன்னைக்கு இந்த சமீபத்தில் வந்த படத்தினுடைய திரைக்கதை அவராக பண்ணாருங்கிறது விவாதம் இருக்கு அதில் மாற்றுக்கிறது கிடையாது மனிதன் ஒரு ஸ்டெயிலை உருவாக்குனவர் ஒரு ட்ரெண்ட் செட்டர் இயக்குனர் வந்து மனிதனும் அதே மாதிரி இவங்கலாம் வந்து ட்ரெண்ட் செட்டர் இயக்குநர்கள் தெலுங்கில் ராஜ்மௌலியாக இருக்கட்டும் செயகர் கமலாவா இருக்கட்டும் செயர்கமலாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபீல் குட் படங்கள் பண்ணக்கூடிய ஒரு டைரக்டர் நாகார்ஜுனா அண்ட் இந்த பக்கம் தனுஷ் ராஷ்மிகா மந்தனா இந்த மூணு பேர் அவங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த படத்துல சொல்கிறாங்க படம் ஆரம்பிக்கப்பட்டு மூணு வருஷம் ஆச்சு ஏற்கனவே தெரியும் பல இடங்களில் எடுத்தாங்க பாம்பை எடுத்தாங்க அங்கே எடுத்தாங்க சென்னையில் எடுத்தாங்க ஹைடராபாத்தை எடுத்தாங்க ஒரு பெரிய நாள் போச்சு அதுக்கு பல காரணங்கள் ராஷ்மிக்காக ஒரு காலத்தில் ஒரு டைமில் பயங்கர பிஸியாக இப்பவும் பிஸியாக தான் இருக்கிறாங்க ஒரு பக்கம் தனுஷ் வந்து நிறையா தமிழ் படங்கள் தெலுங்கு படங்கள் ஹிந்தி படங்கள்லாம் அவரும் பிஸியாக இருந்தாங்க எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த படம் வந்து பெரிய டிலே ஆச்சு அதற்கு பிறகு ஒரு வழியாக படத்தை எடுத்து முடிச்சுட்டாங்க மூணு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் அப்படிங்கிறது ஒரு டைம் டியூரேஷன் சொல்கிறாங்க இது கேட்டவன எல்லாருக்குமே ஐயோ இந்த படம் ஒரே கால் மணி நேரம் எப்படி உட்கார போகிறோம் கால் மணி நேரத்துக்கு குறைஞ்ச போச்சு மூணு ரெண்டு இன்டர்வியூ விடணும் அப்படிங்கிறதெல்லாம் இண்டஸ்ட்ரிக்குள்ள பேச்சு போச்சு ஏன்னா மூணை முனை கால் மணி நேரத்தில் எப்படி ஒரு நேரம் உட்காருவாங்க தேட்டரில் தேட்டர் காரங்க ஒத்துக்கலன்னு சொன்னாங்க தேட்டர் காரங்களும் ஒத்துக்கல இவி பில் அதிகமாகும் ரெண்டாவது வந்து நம்ம நாலு ஷோ ஓட்ட முடியாது அஞ்சு ஷோ ஓட்ட முடியாது நைட் ஷோ நீங்கள் நீங்க பத்து மணிக்கு போட்டிங்கன்னா ஒரு மணிக்கு தர முடியும் அப்படிங்கும் போது நைட்ல போற வரவங்க நிறைய சிக்கலாகும் இந்த மாதிரி டியூரேஷன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இன்னைக்கு உள்ள காலகட்டங்களில் நீங்க என்ன தானா ஒரு படம் பண்ணாலும் என்ன தான் நீங்க வந்து ஒரு காவியத்தை செதுக்கி இருந்தாலும் மூணு மணி நேரங்கிறது டூ மச் தான் ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து வேகமாக போய்கிட்ருக்கோம் நீங்கள் எதாவது சொல்லுவாங்க ஷார்ட்டாக சொல்லுங்கள் மெசேஜில் பேசிகிட்டு இருக்கிறோம் இப்போ இங்கிலீஷே மெசேஜில் ஷார்ட் ஆகிப்போச்சு இப்போ வேற யாரும் கோயிங்கிறது விஆர் போட்டு ஜி போடுறோம் அவ்வளோதான் போட்டு நீங்கள் பிடிச்சுக்கணும் நாலு எழுத்து உள்ள பேரை ஒரு எழுத்து எழுத்துறாங்க ஒரு எழுத்து ஆகிடுறாங்க அப்படி அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்க விஷயங்களை வந்து நீங்கள் ஒன்றும் வந்து லென்த்தியாக காமிக்கிறது வந்து அது ஒரு ஒரு சோர்வை உண்டு பண்ணிடுவோம் நீங்கள் மூணு மணி நேரம் தேட்டில் உட்காரப்போ என்னதான் இருந்தாலும் ஒரு மாதிரி நெளிய ஆரம்பிச்சிருவோம் நீங்கள் என்ன தான் படம் ஃபாஸ்ட்டாக சொல்லியிருந்தா கூட ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தவங்களுடைய ஃபீட்பேக் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா படம் வந்து ஒரு ஒரு பொயட்டிக்காக இருக்குது ஒரு நாவல்டி நாவல்ட்டியாக இருக்குது ஒரு நாவல் ப படிக்கிற மாதிரி இருக்குது பக்கம் பக்கமாக ஒரு நாவல் படி படிக்கிற மாதிரி பொறுமை அந்த மாதிரியான ஆடியன்ஸுக்கு இந்த படம் பிடிக்கும் தனுஷ் நாகார்ஜுனா ராஷ்மிகா இவங்க மூணு பேர் தான் கதையினுடைய மெயின் பில்லர் தனுஷையில் வந்து ஒரு பெகராக நடிச்சிருக்கிறாரு நாகார்ஜுன பார்த்தீங்கன்னா ஒரு மணி மைண்டட் பணம் எப்படியாவது சம்பாதிக்கணும் அது பணத்தை பெருசாக உருவாக்கணுங்கிற ஒரு மாஸ்டர் மைண்ட் உள்ள ஒரு நபர் அவர் வந்து ஒரு டைம் வந்து தனுஷோட கான்டாக்ட் கிடைக்கிறது ரெண்டு பேருக்குள்ளே சேர்ந்து தனுஷை ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறார் அவர் அவருடைய பணம் மேக் பண்ணுறதுக்காக ஒரு இடங்களில் கொண்டு போகிறாரு அது ஒரு பெரிய ஒரு பிளாக் மணி மாற்றக்கூடிய ஒரு இடத்துல வரைக்கும் அங்கே அங்கே ஒரு பெரிய எஜ்ஜு வரைக்கும் போகிறாங்க இதுக்கடையில் ராஷ்மிகாவும் ஏறக்குறைய அந்த நாகார்ஜுனா மாதிரியான ஒரு சிமிலர் கேரக்டர் உள்ள ஒரு கேரக்டர் அந்த படத்தில் அப்போ இந்த மூணு பேருக்குள்ளே நடக்கக்கூடியது ஒரு சாதாரண நபருக்கு ஒரு உச்சகட்ட பணம் வந்தால் என்ன நடக்கும் அதற்கு மேலே என்னென்ன பிரச்சனைகள் தொடர்த்தும் அப்படிங்கிறதுலாம் அங்கே அந்த படத்தினுடைய கதை பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப லென்த்தியாக இருக்குது காட்சிகள் எல்லாமே ரொம்ப லென்த்தி லென்த்தியாக எடுத்துருக்குறாங்க ஆனால் அது லென்த்தியாக இருந்தாலும் கூட ஒன் பை ஒன்னாக வந்து அந்த சீன் வந்து நமக்கு வந்து போர் அடிக்காமல் கொண்டு போய் இப்போ எல்லாம் பார்த்தா பேசிக்கிட்டு இருப்பாங்க பல பேருக்கு அந்த மெய்யில் படம் பிடிச்சிருக்கும் பல பேருக்கு அந்த படம் பிடிக்கலம்பாங்க அது மாதிரி இந்த படத்தினுடைய ஒரு சீனை வந்து டீட்டெயிலிங் நிறையா இருக்குது அப்படிங்கிறாங்க ஒரு காட்சியை எடுக்கிறப்போ அதை பற்றின டீட்டெயிலிங் நிறையா இருக்குது அந்த மாதிரியான லென்த்தியான காட்சிகளாக இருக்குது அதனால தான் படத்தில் வந்து வைக்கமாக இருக்கும் ஒரு சீனை வந்து ட்ரிம் பண்ணால் மொத்தமாக தூக்க வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு மூணு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷங்கிறத கடைசியில் இப்போ எல்லாரும் சொல்லி கிளியர் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் மூணு நிமிஷம்ங்கிற அளவுக்கு இந்த படத்தை இப்போ ட்ரிம் பண்ணி வச்சுருக்குறாங்க நாளைக்கு படம் ரிலீஸ் ஆக போகுது படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு தமிழ்லையும் சரி ஒரு நாலு லாங்குவேஜில் அஞ்சு லாங்குவேஜ் இந்த படத்தை பண்ணுறாங்க தமிழ் தெலுங்கு ஹிந்தி அப்படிங்கிற ஒரு அஞ்சு லாங்குவேஜில் பண்ணுறாங்க ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு சரிங்க சார் இந்த படம் வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமா கிரைம் த்ரில்லர் படம் மாதிரி அப்படி இருக்கு நீங்கள் இந்த படம் வந்து சேகர் கமல் அதுக்கு முன்னாடி ஃபீல் குட் படம் எழுதிருந்தார் ஃபஸ்ட் டைம் க்ரைம் த்ரில் காலை வச்சிருக்காரு அதான் கேட்குறேன் இல்லை ஒவ்வொரு டேரக்டர் ஒரே மாதிரி படம் பண்ணுற அவசியம் கிடையாது அவங்க ஒவ்வொரு சேனலில் படம் பண்ணுவாங்க அது மாதிரி இந்த படத்தையும் வந்து அவருக்கு சமீப காலமாக இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் மூவி வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரிவில் நல்லாவே போயிட்டு இருக்கு ஏற்கனவே பார்த்தோம் லக்கி பாஸ்கர் பார்த்தோம் அது ஒரு எப்படி ஷேர் மார்க்கெட்டை பற்றினது இது வந்து பிளாக் மணியை பற்றின ஒரு கதை பிளாக் மணிக்குள்ளே என்னென்ன நடக்கும் இந்த படம் பார்க்குறப்ப பணம் ரியல் லைஃப்பில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனுடைய பண முதலைகளுடைய கேரக்டர்லாம் கூட இந்த படத்தில் வந்து போகும் அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கு அதுமேலேயே பார்க்குறப்ப படத்துக்கு ரொம்ப டச் ஆகும் பல தொழிலதிபர்கள் பணம் வாங்கிட்டு வெளிநாட்டில் போனாங்க தலைமுறைவாக போயிட்டாங்க பலாயிரம் கோடி எக்ஸ்கேம் பண்ணியிருக்காங்கிற பல செய்திகள் ரியலாக நடந்த செய்திகள்லாம் கூட இந்த படத்தில் அங்கங்கே ஒரு இன்சென்ட் மாதிரி வச்சுருக்காங்க அதெல்லாம் கூட ஒரு படத்துக்கு ஒரு பெரிய விஷயம் சென்சார் வந்து ஒரு ஆறு இடங்களில் கொடுத்துருக்காங்க படம் சென்சர் அதை வந்து வேக வேகமாக சென்சார் பண்ணியிருக்காங்க அப்படியே சார் ஓகே சார் இந்த படம் வந்து தனுஷோடைய கேரக்டர் தான் நிறைய பேர் இருக்காங்க முதன் முறையாக வந்து பெக்கராக நடிச்சிருக்காரு அப்படின்னப்போ பல இடங்கள்ல வந்து ரொம்ப அவஸ்தப்பட்டு நடித்தார் நிஜமாகவே குப்பை தொட்டிகளெல்லாம் நடக்க விட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லை தனுஷே அந்த ஆடியோ சொல்ல சொல்லியிருப்பார் இல்லையா நான் வந்து என்னை வந்து ஒரு சேகர் கம்லான்னு ஒரு பெரிய டேரக்டர் அவர் வச்சு நம்ம இப்படி எப்படி படம் பண்ண போகிறாருன்னு நினச்சேன் கடைசியில் பார்த்தா திருப்பதியில் போய் ஒரு விடுத்த பிச்சு எடுக்க விட்டார் அவ்வளோ பெரிய டேரக்டரு கடைசியில் பார்த்தா அந்த கேரக்டருக்கு அதான் முக்கியமான ஒரு வெயிட்டான சீனாக இருக்குது அந்த மாதிரி இடங்களில் பார்த்தா ஒரு டேரக்ட் ஒரு ஹீரோவுக்கு அதான் நீங்கள் என்ன கேரக்டர் கொடுத்தாலும் அதுவாக மாறி அதோட ஃபுல் இன்வால்மெண்ட்டோடு பண்ண வேண்டிய விஷயம் தனுஷை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து ரொம்ப தெளிவாக பண்ணக்கூடிய அசூரன் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வயசு ஒரு ஆளாக பண்ணியிருப்பார் அதுக்கு பிறகு பார்த்தீங்க ராஞ்சனான்னு ஒரு ஹிந்தி படம் பார்த்துருப்பீங்க அதில் பார்த்தீங்கன்னா யூபியில் இருக்கக்கூடிய ஒரு நபராகவே அந்த படத்தை காமிச்சிருப்பார் அது மாதிரி பல என்ன கேரக்டர் கொடுத்தாலும் அதை அதில் உள்ளே போய் அதை மெர்ஜாகி பண்ணக்கூடியது இந்த படம் வரப்போ தெலுங்கில் கண்டிப்பாக தனுஷ்க்கு ஒரு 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 மார்க்கெட் ஓப்பன் ஆகுங்கிறதான் என்னுடைய கணிப்பாக இருக்கிறதுல ஏற்கனவே அவரோட தெலுங்கில் படங்கள்லாம் நல்லா போயிட்டுருக்குல்ல சார் அதனால தான் இல்லை இது வந்து சேகர் கமலா நாகார்ஜுனாங்கிற மாதிரி இது டேரக்டர் தெலுங்கு படம்ல போது நேரடியாக தெலுங்கில் அவருக்கு ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் இந்த படத்துக்கு கிடைக்கும் அதை அதை வச்சு தமிழ் படங்களும் தெலுங்கு நிதேவி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தனுஷ் நடிக்கக்கூடிய இந்த படம் கிட்டிருச்சுன்னா தனுஷ் நடிக்கக்கூடிய தமிழ் படங்களும் தெலுங்கில் பெரிய அளவில் பிஸ்னஸ் ஆகக்கூடிய இந்த படத்துக்கு பிறகு பிஸ்னஸ் லேட் ஆகும் பெரிய அளவில் மாறும் உதாரணத்துக்கு இட்லி கடையாக எடுத்துக்கலாம் இட்லி கடை வந்து இந்த இந்த படத்துக்கு பிறகு இட்லி இட்லி கடை தெலுங்கு பிஸ்னஸ் வந்து பெருசாக போகும் இந்த படம் அந்த படம் அந்த மாதிரியான ஒரு ஒரு ஓப்பனிங் இருக்குது இந்த படத்துக்கு படம் நல்லா வந்திருக்கிறதா டாப் வந்துகிட்டு இருக்குது சரிங்க சார் இப்போ வந்து இது கமர்ஷியலாக நான் பார்ப்பாங்கள்ல நிறைய பேர் வந்து நான் கமர்ஷியல் படம் பார்க்குறேன் அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படம் பார்த்துட்டு படம் நல்லா இருக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணால் இருக்குமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா கண்டிப்பாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா வந்து இவ்வளோ லென்த்து வந்து யாருமே பார்க்க மாட்டாங்க மூணு நாலு மணி நேரம் மூணு மணி நேரம்ங்கிறது ஒரு இன்டர்வல் அரை மணி நேரம் பத்து நிமிஷம் விட்டுருவாங்க அதுக்கு முன்னாடி இன்ட்ரோல் முடிஞ்ச பிறந்த விளையாடுற எல்லாம் போட்டு மூன்றரை மணி நேரம் வந்துடும் நீங்கள் ஆல்மோஸ்ட் மூன்றரை மணி நேரம் திரையை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும் அப்போ நீங்கள் ஒரு கதையை வந்து கான்வர்சேஷனாகவே சொல்லிக்கிட்டு போகிறப்ப என்ன ஆகும்னா அந்த ஒரு சின்ன ஒரு லேக் வரும் இப்போ நீங்கள் ஒரு ஒரு டீட்டெயிலாக சொல்ல போகிறீங்க இப்போ பிளாக் பண்ணி எப்படி ஆக்குறாங்க ஒரு டீம் எப்படி அங்கேருந்து இங்கே ஷிஃப்ட் பண்ணுறாங்கிற விஷயத்த நீங்கள் ஒரு கான்வர்சேஷனாகவே சொல்லிட்டு போகிறப்ப ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு கொஞ்சம் சின்ன லேக்காக தான் வரும் படம் முழுவதுமே அது அதுதான் கதை அதை அதை சம்மந்தமான விஷயங்களாகவே உங்களுக்கு சீனாக வர்றப்ப ஒரு லேக் வரும் ஆனால் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக போயிடுச்சுன்னா வந்து தப்பிச்சிடும் ஒரு ஒரு பத்து இருபது சீன் வந்து உங்களுக்கு போகாமல் ட போராடிக்காமல் டச் டேஸாக உங்களை டச் பண்ணி பார்த்துருச்சுன்னா படம் ஓகே அது தப்பிச்சிரும் லென்த்தியாக இருந்தால் கூட தப்பிச்சிடும் இந்த படம் ஒரு பெரிய ஒரு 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 டெஸ்ட்டு மாதிரி தான் இந்த மூணு மணி நேரம் படம் எடுக்கிறவங்கலாம் இந்த படம் ஒரு டெஸ்ட்டு படம் வர்றப்ப தெரியும் படம் ஓடிடுச்சின்னா அடுத்து மூணு மணி நேரம் படங்கள் வரும் இல்லையா அடுத்த படம் எல்லாேருமே பண்ணுறதுக்கு ஆரம்பிப்பாங்க இந்த தனுஷோடைய கேரக்டரே வந்து குபேராவோட ரெசம்பிளன்ஸ் கேரக்டர் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எதையும் விரும்ப மாட்டாங்க ஆடை இந்த உணவு பணம் இதை பற்றிலாம் பெருசாக விரும்பாத ஒரு கேரக்டர் தான் அது பேர் வச்சுருக்காரு அதோட ரெசம்பிளன்ஸ் தான் அவர் இந்த ஃபிஷாஃப் அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா லைஃப் உடைய பல உண்மை தத்துவங்கள்லாம் ஒரு படமாக அதில் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க ஹிப்பிஸ் வாங்க அவங்கள வெளிநாடுகளில் அது மாதிரியான குரூப் பெரிய லெவலில் ஹிப்பின்னு முடி வச்சுருவாங்க போகிற போக்குள்ளே வேலைக்கு போக மாட்டாங்க யாராவது வாங்கி சாப்பிட கிடைக்கிற மதுபானங்களை இது பண்ண அப்படி வாழ்க்கைய வந்து அப்படியே ஒரு வழிபோக்குன்னு வளர்ந்துகிட்டே போவாங்க அந்த ஒரு கூட்டம் இருந்துச்சு ஒரு காலத்தில் வெ வெளிநாடுகளில் அந்த மாதிரியான ஹிப்பீஸ் இருந்தாங்க அது மாதிரி தமிழ்நாட்டில் அங்கங்கே படுத்துக்கிட்டு போகிற போக்கில் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு வாழ்க்கையில் எந்த ஆசையுமே இல்லாமல் அப்படி போகிற ஒரு கேரக்டர் அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தனுஷ் பண்ணியிருக்காரு அந்த படத்தில் கோயில் வாசலில் உட்கார வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கே திணையில் படுத்துக்கிட்டு எந்த விதமான ஆசையுமே இல்லாமல் போகக்கூடிய ஒரு நபராக பண்ணியிருக்காரு முன்மையே யாருமே அந்த கேரக்டர் பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க ஏன்னா ஒரு ஹீரோ இமேஜ் உள்ள நடிகர் அந்த கேரக்டரை பட்றதுக்கு நினைப்பாங்க அவரே வந்து வாழ்க்கையின் ஒரு உயிர் இந்த எக்ஸ்ட்ரீமில் இருந்தவர் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறாரு அதனால் நடக்கக்கூடிய பிரச்சனை அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறாரு வெளியில் வர்றாருங்கிறதான் கதை கிளைமேக்ஸில் ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சிருக்காங்க அதை சொல்ல நான் நினைக்கிறேன் தனுஷுக்கு என்ன நடக்குது தான் படத்துல கிளைமேக்ஸ் இப்போ ராஷ்மிகாவும் இதுக்குள்ளே அவங்க தான் வேணும்னு சொல்லி சொன்னபோது வந்து ராஷ்மிகாவும் உள்ள ஒரு மணி மைண்டட் பர்சனாகவே உள்ள சுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்களா எல்லா கேரக்டருமே அது ஒண்ணுக்கு ஒன்று தொடர்புள்ள கேரக்டர் தான் படத்தை வச்சுருக்காங்க அதான் நம்ம டன்னிங் கேரக்டர் மாதிரி யாரையும் நம்பாதன்ற மாதிரி யாரை நம்பாதேங்கின்ற மாதிரி தான் இந்த கேரக்டர் யாரும் நல்லாவான் எவன் கேட்டாவான்னு தெரியாது அந்த மாதிரி எல்லா கேரக்டருமே ஒரே மாதிரி சிந்திக்க பணம் மட்டுமே வாழ்க்கையில் பிரதானம் அப்படின்னு நினைக்கக்கூடிய கேரக்டராகவே எல்லா கேரக்டரும் வச்சிருக்கிறாங்க வச்சிருக்கிறாங்க போல உண்மையிலேயே ஒரு புது அட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன் ஓகே சார் இதில் சில பேரெல்லாம் காட்டுறாங்கள இந்த கார்பரேட் முதலாளிகள் தொடர்ந்து அவங்கள வச்சு ட்ரோல் பண்ணுறது இதெல்லாம் இருந்தால் கூட பேசுகிற விஷயங்கள்லாம் யோசிக்கும் போது நமக்கே கொஞ்சம் இவங்க தான் இங்கே இருக்கிறதுலே மெயினோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குல்ல அவங்க நினச்சா வேணாலும் மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுறாங்க அதெல்லாம் இதில் காட்டும் போது ரொம்ப டெப்த்தாக இருக்குது சார் அதான் கேட்டேன் இல்லை அது கண்டிப்பாக அது நடந்துக்கிட்டு தானே இருக்குது இல்லாமல் இல்லையே அது உங்களுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகும் எப்பவுமே லைவாக நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் திரையில் பார்க்குறப்ப அதனால் நீங்கள் பாதிக்கப்பட்ட நபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகும் இன்னைக்கே அது மாதிரி கார்பரேட்டர் கையில் தான் இன்னைக்கு பல விஷயங்கள் இருக்கு கார்பரேட்டுகள் ஒரு விஷயத்தை எப்படிலாம் மாற்றுவாங்கிறதையும் இந்த படத்துல நிறைய சீன்ஸ்ல சொல்லியிருக்காங்க அப்போ இந்த படம் பார்க்குறப்ப உங்களுக்கு ரியல் லைஃப்ல நம்ம பார்த்த விஷயங்கள் படித்த விஷயங்கள் அதெல்லாம் நமக்கு அங்கே அங்கங்க வந்து போகும் கண்டிப்பா இப்போ இந்த படத்துல மியூசிக் டைரக்டர் தேவி ஸ்ரீ பிரசாத் கொஞ்சம் வேற மாதிரி வந்திருக்கிறாருல மூலத்தெல்லாம் எடுத்து கொஞ்சம் நிறையாவே வேற மாதிரி வந்திருக்காரு அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் வச்சுருப்பாரு எல்லாத்தையும் தூக்கி போட்டு இந்த படத்துல ஒரு செட்டில்டான ஒரு வேலையை ரியற்கார்டிங் பண்ணியிருக்காரு சாங்கும் நல்லா வந்திருக்கு தேவிஸ்ரீ பிரசாத்தாங்கிறது நம்ம பட டைட்டில் தான் தெரியுது அந்த அளவுக்கு இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு ஏன் அது அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் வச்சுருந்தார் அந்த ஸ்டைல் இந்த படத்தில் இல்லாமல் வேற ஒரு இந்த படத்துக்கு தேவையான விஷயங்களை கண்டா பண்ணியிருக்காரு கொஞ்சம் டிவோஷனல் மாதிரியா எல்லாம் கலந்து பண்ணியிருக்காரு டிவோஷனல் கலந்து பண்ணியிருக்காரு அந்த அந்த ஃபீல் கொண்டு வர்றதுக்கு நிறைய விலைகள் பண்ணியிருக்காரு தேவஸ்ரீ பிரசாத்துக்கு சமீப காலமாக வந்த ஒரு நெகட்டிவான விமர்சனங்கள் இந்த படம் சரி செய்யும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது நாகார்ஜுனா கேரக்டர் சார் அப்புறம் எப்பவுமே நாகார்ஜுனா என்றைக்கு பார்த்தாலும் ஒரே மாதிரியே இருக்காரு இல்லை அதான் பெரிய ஆச்சரியமா இருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் நடிச்சிட்டு இருக்கிறாரு ஒன்றும் அதே பாடியை மின்னேன் பண்ணுறாரு அதே மாதிரி இருக்கிறாரு மூஞ்சியில் கொஞ்சம் இந்த ஏஜ் அந்த தாடி கடலாம் வச்சிருக்காங்க கொஞ்சம் ஏஜ் தெரியுது பட் நாகார்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு நடிகர்கள்லேயே கொஞ்சம் செட்டில்டாக நடிக்கக்கூடியவர் அந்த ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நாகார்ஜினா படம் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டருக்குள்ளே ஒரு மீட்டருக்குள்ளே இருக்காது அது மேலேயும் போக அது கீழே வராது அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அப்படியே கொண்டு போகிறோம் அதை அப்படியே இன்னைக்கு வந்து மினைன் பண்றாரு இந்த படத்தில் அவர் கொடுக்கப்பட்ட கேரக்டர் பர்ஃபெக்டாக அப்படியே பண்ணுறாரு அந்த கேரக்டர் நாகார்ஜுனா தவறு அவர் யாரும் பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு பெர்ஃபெக்ட்டாக பண்ணியிருக்காரு நல்லா பண்ணியிருக்காரு சார் இந்த படத்துடைய பட்ஜெட் எவ்வளோ சார் எவ்வளோ பெரிய அளவில் பிஸ்னஸ் வந்துருக்குது ப்ரொடியூசர் ஹாப்பி ஆகி வரைக்கும் இருக்காங்க நூற்றி இருபது கோடி ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் காப்பி ஆகிருக்கு அப்படின்றாங்க ஒரு இரநூறு கோடி இரநூத்தி ஐம்பது கோடி ரூபா வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க ஆனால் அவங்களுக்கு பெரிய அஞ்சு லாங்குவேஜ் இல்லையா தெலுங்கு மார்க்கெட் பெரிய மார்க்கெட் தெலுங்கு தியேட்டருக்கிலேயே பெருசு ஓடிடி பெருசு தனுஷ் தனுஷனால தமிழ்லேயும் போகும் அப்படிங்கிறனால ஒரு இரநூத்தம்பது கோடி ரூபாய்க்கு ப்ரீ பிஸ்னஸ் இந்த படத்துக்கு பண்ணியிருக்காங்க ஆல்மோஸ்ட் தயாரிப்பாளருக்கு ஒரு பெரிய இன்கம் தான் கிடையாது இந்த படம் நல்லா இருந்துச்சு நல்லா பெரிய அளவில் போச்சுன்னா ஒரு பெரிய கலெக்ஷன் ஒரு ஐநூறு கோடி ரூபா வரைக்கும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஓகே சார் ஆக மொத்தத்தில் தனுஷோடைய திரைப்படங்கள்லாம் வரும்போது பெரிய அளவில் ஏதாவது ஒரு எதிர்ப்பு கிளம்பும் ஏதாவது ஒரு நடிகர்கள் கூட்டம் வந்து அட்டாக் செய்யும் இதுலேயும் அது நடிக்க நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க உண்மை தானே சார் இதில் இல்லை அப்படி எந்த அட்டாக் நடந்து எந்த நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணி எந்த படம் ஓடாமல் போயிருக்கு அவரே சொல்லியிருக்காருல்ல ஒரு மாதத்துக்கு முன்னாடி கிளம்புறாங்க என் படம் வரதுக்கு முன்னாடியே அதெல்லாம் வந்து அவரை தன்னையும் ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக அவர் சிம்பத்தி க்ரியேட் பண்ணிட்டு இருக்கா சொல்லியிருக்காரு நல்ல படம் எடுத்தால் ஓடும் கொண்டாட போகிறாங்க மற்றபடி அவர் ஒருத்தர் வந்து அழிச்சு கிழிச்சுலாம் உருவாக்கிறோமே செல்வத்தை வந்து எல்லா படம் ஒரு படம் ஓடிட்டு தானே இருக்குது யார் அவரை வந்து காலி பண்ணிட்டா யார் காலி பண்ணான் காலி பண்ணிட்டாங்க காலி பண்ண போகிறாங்க அப்படின்னு அவராக தான் சொல்லிட்டுருக்காரு கூட அதெல்லாம் வாய்ப்பு இல்லை படம் நல்லா இருந்தால் ஓடும் மக்கள் கொண்டாடுவாங்க அவ்வளோதான் இது அதெல்லாம் மீறி ஒரு விஷயம் வந்துடும் அல்லையே ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துச்சுன்னா யார் தடுக்க போகிறான் தமிழ் ஆடியன்ஸுக்கும் தெலுங்கு ஆடியன்ஸும் தனித்தனியாக கனெக்ட் ஆகும் ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி கனெக்ட் ஆகும் அந்த படம் தமிழ் தெலுங்குங்கிறது பெருசாக ஒன்று டிஃப்ரென்ஸ் இருக்கு கிடையாது அவங்க ஹிந்தி படம்னா கூட நமக்கு நம்ம லாங்காக இருக்கும் தமிழ் தெலுங்குங்கிறது பெருசாக வந்து டிஃப்ரெண்ட்ஸுன்னு இருக்குது டிஃப்ரெண்ட் இருக்காது அப்படி இந்த கதைக்கு வந்து லாங்குவேஜே தேவையில்லை அதான் ஒரு பெரிய விஷயம் இப்போ ஸ்கேமு இந்த பிளாக் மணி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து பெருசாக வந்து லாஜிக் தேவையில்லை இதுவும் தேவை லாங்குவேஜும் தேவையில்லை உங்களுக்கு ஒரு மாதிரி கொண்டு போயிடலாம் அப்போ இந்த படத்தில் அதுக்கான் பெருசாக டிஃப்ரெண்ட் தெரியாது தெலுங்கு தமிழ்ங்கிற டிஃப்ரெண்ட் தெரியாது இந்த படம் வந்து இப்போது எதுக்காக இதை கேட்குறேன் அப்படின்னா தெலுங்குல வந்து அதிகமாக கமர்ஷியலாக எதிர்பார்ப்பாங்களா அதுக்கு தான் கேட்குறேன் இல்லை கமர்ஷியலான நம்ம நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் தெலுங்கு படங்கள்லாம் அப்படி தான் அவருக்கு ட்ரெயின் பாட்டுறாரு ஃப்ளைட் வந்து குதிக்கிறாரு அவர் தாண்டி போயிட்டாங்க இன்றைக்கி பாகுபலி மாதிரி வேற ஒரு தளத்துக்கு தெலுங்கு ஆடியன்ஸும் போயிட்டாங்க இன்றைக்கி ஓடிடி வந்த பிறகு எல்லாருமே உலக படங்கள் பார்க்குறாங்க ஃபீல் குட் படங்களை பார்க்குறாங்க தேடி போய் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த ஆடியன்ஸுமே இன்றைக்கி மாறிட்டாங்க இல்லாட்டி உங்கள் லக்கி பாஸ்கர் மாதிரி பாகுபலி மாதிரி படங்கள் வருமா இப்போ அங்கே இருக்கக்கூடியவங்களும் மாறிட்டாங்க நம்ம பழைய தெலுங்கு ஆடியன்ஸ் மாதிரி நினைச்சிட்டு இருக்கோம் இப்போ எல்லாமே ஒரே மாதிரியான ஆடியன்ஸ் எல்லா படங்களையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க நல்ல படமாக தான் பார்ப்பாங்க அவன்தான் இதுல அப்படியே ரொம்ப நிறைய நடக்குது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையோட தத்துவமா அப்படியே தனுஷை வந்து காட்டுறாங்க இவர் வந்து வாழ்க்கையோட தத்துவமே இதுதான் அப்படிங்கிற மாதிரி இல்லை படமே அந்த மாதிரியான ஒரு பிலாசபியான படம் தான் பணம் என்ன செய்யும் பணத்துக்காக என்ன செய்வார்கள் பணம் இல்லாத வந்து பணம் வந்து என்ன நடக்கும் பணம் இருக்கிறவன் பணம் இல்லாமல் பணம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு தத்துவத்தை இந்த படத்துல சொல்லியிருக்காங்க படம் வர்றப்ப அவங்க கண்டிப்பாக அது தெரியாது ஓகே சார் இப்போ சமீப காலமாக வந்த திரைப்படங்கள் எல்லாமே வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகல அப்படிங்கிறப்போ இந்த படத்துக்கு நிஜமே ஒரு நல்ல ட்ரெயிலர் பார்த்தவங்களுக்கு எல்லாருமே ரொம்ப பிடிச்சி போயிருக்கு வித்தியாசமான ஒரு அட்டம் இருக்கு அப்படின்றாங்க இந்த மாதிரி படங்கள் வர்றதன் மூலமா சினிமாவுக்கு வந்து ப்ளஸ் நினைக்கிறீங்களா இது கொஞ்சம் சோதனை முயற்சி தான் கண்டிப்பாக வரவேற்கத்தக்க விஷயம் நல்ல படங்கள் வித்தியாசமான கதையம்சோ உள்ள படங்கள் நடிக்கணும் ஒரு ஹீரோ இமேஜ் இருக்குங்கிறதுக்காக அரட்சமாக அறங்கப்படுறது எனக்கு நாலு பாட்டு வாங்கி பார்த்து ஃபைட்டு வாங்குறது அதே மாதிரி போகக்கூடாது தனுஷ் மாதிரியான இந்த மாதிரியான ஒரு புதிய முயற்சிகளை ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஹீரோ எடுத்துருக்கிறதுங்கிறது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம் வரவேற்கக்கூடிய விஷயம் ஓகே சார் இப்போ படம் பார்த்தவங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே என்னென்ன இருக்குதுன்னா ஷேர் பண்ணோம் மேலும் ரசிகர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்துக்கலாம்